கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பரிசுத்த வாரம், கல்லறையில் இளைப்பாறுதல். அவர்கள் போய் கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் வைத்து கல்லறையை பத்திரப்படுத்தினார்கள். இந்த பரிசுத்த வாரத்தின் சனிக்கிழமையை பரிசுத்த சனிக்கிழமை என்று கூறலாம். இது ஈஸ்டர் பண்டிகைக்கு ஆயத்த நாள். நமது ஆண்டவர் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டதால் அந்த கல்லறை பரிசுத்தமாயிற்று. இந்த அது பரிசுத்தவான்களின் சரீரங்கள் இளைப்பாறும் இடம். ஒரு தேவனுடைய பிள்ளை மரித்து அடக்கம் பண்ணப்படும் பொழுது நம்பிக்கை அற்றுப்போகவில்லை. நித்திய ஜீவன் அடைவதற்கு உயிர்த்தெழுதல் உண்டாகும் என்ற நம்பிக்கையோடு அவன் பூமிக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறான். நமது ஆண்டவரின் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்ட போது எல்லா நம்பிக்கையும் அற்றுப்போகப்பட்டதாக எண்ணப்பட்டது. மரித்தவர்கள் அடக்கம் பண்ணப்படு பண்ணப்படும்போது எல்லாம் முடிந்துவிட்டது என்று எண்ணப்படுகிறது. ஆண்டவர் கல்லறையில் இருந்து மூன்றாம் நாள் மகிமையோடு உயிர்த்தெழுந்தார். கல்லறை தற்காலிகமாக நமது சரீரம் காக்கப்படும் இடம். அது அதோடு அழிந்து போகாமல் என்றென்றைக்கும் ஆண்டவரோடு வாழ்வோம் என்ற நிச்சயத்தோடு அது அடக்கம் பண்ணப்படுகிறது. நாம் ஜீவிய ஓட்டத்தை அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு நாம் ஓடுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மரணமற்றவராயிருந்தாலும் மரணத்தை தாமே ஏற்றுக்கொண்டு ம மரித்தார் என்று நாம் பார்க்கிறோம். நமது ஆண்டவரில் பாவமில்லை, அவருக்கு மரணமில்லை. என்றாலும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தால் வாழ்கின்ற மக்களின் மரண பயத்தை போக்குவதற்காகவே அவர் மாம்ச சரீரத்தில் வந்து மரித்து உயிரோடு எழுந்தார் என்று நாம் பார்க்கிறோம். சொரன் கெர்கெஸ்கார் எனப்பட்ட அறிஞர் தான் இறக்கும் நிமிடத்தில் இறைவன் முன் நிற்பேன், அதே நிமிடத்தில் என் ஊழியத்தை பற்றி இறைவன் கணக்கு கேட்பார், ஆகையால் என் கடமையை க சரியாக செய்வேன் என்று சொன்னாராம். வேதத்திலும் ஒரு மூடன் ஒருவனை பற்றி ஆண்டவர் உவமை சொல்கிறார். அவன் நிலம் நன்றாக விளைந்தது. தன் களஞ்சியங்களை பெரிதாக கட்ட திட்டமிட்டான். பல ஆண்டுகள் கவலையின்றி வாழலாம் என்று எண்ணினான். மறுமையை பற்றி அவன் எண்ணி கூட பார்க்கவில்லை. இம்மையை பற்றி மட்டும் நினைத்து மறுமையை மறக்கிறவர்களை ஆண்டவர் மூடர்கள் என்று அழைக்கிறார்கள். ஆம், இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் மரிப்பது நிச்சயம். அந்த மறுமை பற்றி நாம் நினைத்தால் இந்த கடமைகளை, இந்த உலகத்தின் கடமைகளை நாம் பயபக்தியோடு செய்வோம். மரண நேரத்திலும் மகிழ்ச்சியாய் இருக்கலாம். வெள்ளாளன் விலையில் பிறந்த பேராயர் அசரியா அவர்கள் ஆண்டவருக்காக நற்செய்தி பணியாற்றினார்கள். ஏராள மக்களை இறைவனிடம் வழிநடத்தினார். தென்னிந்தியாவின் திருச்சபை ஒன்றுபட அடிக்கல் நாட்டினார். பல நூல்களை இயற்றினார். அவர் மரிக்கும்போது மகிழ்ச்சியாய் இருந்தார் என்று பார்க்கிறோம். நான் ஒரு பெரிய ஒளியை காண்கிறேன் என்று சொல்லி புன்முறுவலுடன் மரணத்தை சந்தித்தாராம். ஆம், மரணத்தை பற்றி நினைத்து பயபக்தியோடு தங்கள் கடமைகளை செய்து முடிக்கிறவர்களை பேராயர் அசரியா அவர்களைப் போல சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் இறைவன் அண்டைக்கு செல்வார்கள். மரண நேரத்தை எப்பொழுதும் நம் முன்பு வைத்து மரணத்திற்கென்று ஒவ்வொரு நாளும் நம்மை ஆயத்தப்படுத்துவோன் பாக்கியவான் என்று தாமஸ் கெம்பிஸ் என்ற மனிதர் சொல்கிறார். பொதுவாக நாம் கல்லறை தோட்டத்திற்கு சென்றால் அங்கு உள்ள கரும்பலகையில் நிறைய வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கும். அமைதியான சூழ்நிலையில் சிந்தனையை தூண்டுவதற்காகவும் மரணத்தை நினைவூட்டுவதற்காகவும் சீர்படுத்தி கொள்வதற்காகவும் ஒவ்வொரு கல்லறையிலும் வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கும். வெவ்வேறு செய்திகளை அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். தோற்றம், மறைவு, இன்னுமாய் அவரவர் காலத்தில் செய்த நற்செய்திகள், நற்பணிகளை அதை பிரதிபலித்து அவரது குடும்பத்தினர் எழுதி வைப்பார்கள். சிலர் தாங்களே தங்களுக்கு என்ன எழுத வேண்டும் என்று எழுதி வைப்பார். இப்படிப்பட்ட செய்தியை நாம் பார்க்க முடியும். வேதத்தில் தேவனே அடக்கம் செய்த பெரும் ஸ்லாக்கியத்தை பெற்ற ஒரே மனிதர் மோசே. இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான் என்று வேதம் சொல்கிறது. தேவன் ஒருவேளை மோசேயின் கல்லறையில் ஒரு கல்லறை கல் வைத்திருந்தால் என்ன எழுதியிருப்பார்? என் தாசனாகிய மோசேயோ என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன் என்றுதான் எழுதியிருப்பார். நம்முடைய கல்லறை கல்லில் தேவன் எழுதினால் நம்மை குறித்து என்ன எழுதுவார்? நமது வாழ்க்கையின் பிரதிபலிப்பு வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் நற்செய்தியாக காணப்படுமா? நாம் சற்று தியானிப்போம். ஆண்டவரின் திருசரீரம் கல்லறையில் இளைப்பாறுகின்ற இந்த பரிசுத்த சனிக்கிழமையன்று நாம் நமது எதிர்காலத்தில் நாம் ஆண்டவரது மரண நேரத்தில் ஆண்டவரை சந்திக்க எப்படிப்பட்டவர்களாய் நாம் இருப்போம்? மோசேயைப் போல உண்மை உள்ளவர்களாய் இருப்போமா? அல்லது நிச்சயம் அது அதிலிருந்து நாம் உயிரோடு எழும்புவோம் என்ற நம்பிக்கையோடு இருப்போமா என்று தியானிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நீ உமது சரீரம் ஆண்டவரே கல்லறையில் வைத்து முத்திரை போடப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் நீர் மூன்றாம் நாள் எங்களுக்காக உயிரோடு எழுந்தீர் ஏசப்பா. ஆண்டவரே, அந்த உண்மையை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரே மரண பயமற்று இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் வாழ்வதற்கு